இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான ஆயுதம் அப்படிங்கிறது நம்ம நாக்கு தான். நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கணும்னு முடிவு செய்யறது நாம தான். ஆனா அந்த முடிவுகளையே எடுக்க விடாம தடுக்கிறது நம்ம கோபம் தான். நம்ம கோபத்தால நமக்கு கிடைக்க இருக்கிறத விட நாம இழக்க வேண்டியதுதான் அதிகமா இருக்கும். அது பொருளா இருக்கலாம், இல்ல உறவுகளா கூட இருக்கலாம். நம்ம வார்த்தைகளுக்கு சக்திகள் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அந்த வார்த்தைகளால எதையும் சாதிக்கவும் முடியும், இழக்கவும் முடியும். நாம பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சுதான் நம்ம மதிப்பும் மரியாதையும் இருக்கு. அமைதியாகவும் தெளிவாகவும் நாம பேசும்போது வெற்றிங்கிறது நமக்கு ரொம்ப எளிமையா கிடைக்கும். அதே சமயத்துல நமக்கு வர கோபமானது நமக்கு கிடைக்க இருக்க எல்லா விஷயங்களையும் சுக்கு நூறா ஆக்கிடும். நிச்சயம் இந்த கதையை முழுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கு வர கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியான முறையில உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும். அது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? இரைச்சல்கள் நிறைந்த ஒரு ஊரு. அது ஒரு மலை பிரதேசத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமம் முழுதுமே மலை பிரதேசங்களும் காடுகளும் தான் நிறைஞ்சிருக்கு. அந்த ஊர் மக்களுக்குள்ள ஒரு பேச்சு, அங்க இருக்கக்கூடிய மலைகளை தாண்டி காடுகளுக்கு இடையில ஒரு துறவி இருக்கிறதாகவும் அவர் பல வருடங்களா தவம் செஞ்சு நல்ல இறையருள் பெற்றவராகவும் இறைவன் கிட்டேயே நேரடியா பேசக்கூடியவரனும் அந்த ஊர் மக்களால நம்பப்படுது. இந்த செய்தி அந்த ஊர் மக்களுக்குள்ள மட்டும் இல்ல, அந்த நாட்டு அரசருக்கும் தெரிய வருது. இத அந்த ஊர் மக்களும் சரி அந்த அரசரும் சரி நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எப்படியாவது அந்த துறவியை போய் பாத்தரணும், நம்மளோட பிரச்சனைகளை அவரால மட்டும்தான் தீர்க்க முடியும்னு அந்த அரசர் நம்ப ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த துறவியை சந்திக்கிறது அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் இல்ல. மலைகளை தாண்டி காடுகளை தாண்டி அவர் எங்க தவம் செஞ்சுகிட்டு இருப்பாருன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் அந்த அரசர் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி அந்த துறவியை போய் சந்திச்சே ஆகணும் அப்படின்னு தீர்க்கமான ஒரு முடிவுல இருக்காரு. அந்த துறவியை சந்திக்க புறப்படவும் செய்யறாரு. ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, சில வாரங்கள் கடந்தும் அந்த துறவிய கண்டுபிடிக்கவே முடியல. அப்பதான் அரசர் அங்க இருக்க ஒரு நீர்வீழ்ச்சிய பாக்குறாரு. இவர் தேடிட்டு வந்த துறவி அந்த நீர்வீழ்ச்சி கிட்ட உக்காந்து தவம் செஞ்சுகிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அதை பார்த்த அரசருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இந்த ஊர் மக்கள் சொன்னதெல்லாம் உண்மைதானா? நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுதா? நீண்ட நாள் கடினமான பிரயாணத்துக்கு பிறகு துறவிய சந்திச்சிட்டேனா அப்படிங்கிற பூரிப்பிலேயே அந்த துறவி கிட்ட போய், துறவியாரே, நான் தான் இந்த நாட்டோட ராஜா. என்கிட்ட இல்லாத காசு பணமே இல்ல, என்கிட்ட இல்லாத தங்க நகைகளும் விலை மதிக்க முடியாத சொத்துகளும் இல்ல, பல தலைமுறைகளுக்கு தேவையான சொத்து பத்துகள் அனைத்தும் இருக்கு. இவ்வளவு இருந்தும் என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் இல்ல, என்னோட வாழ்க்கையில அமைதிங்கிற ஒன்னே இல்ல. எந்த நேரமும் ஏதோ ஒரு குழப்பத்தோடவே இருக்கு. என் மனசு அமைதி பெற நீங்க தான் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த துறவி, நீ கேக்குற கேள்வியிலேயே உனக்கான பதில் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. ஆனா உன்னாலதான் அதை கண்டுபிடிக்கவே முடியல. நான் சொன்னதை செஞ்சினா உன்னோட பிரச்சனைக்கான தீர்வை நீயே கண்டுபிடிச்சுக்கலாம்.
நான் சொல்றத உன்னால செய்ய முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த அரசரோ நிச்சயம் செய்யறேன் துறவியாரே அப்படின்னு சொல்லி என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கு அந்த துறவி, இன்னையில இருந்து பதினஞ்சு நாளைக்கு நீ ஏன் கூட தான் பிரயாணம் பண்ண போற. இந்த பதினஞ்சு நாளும் நீ ஒரு அரசர் அப்படிங்கிற நினைப்பே உனக்குள்ள வரக்கூடாது. உன்னோட உணவுகளை நீ தான் தேடிக்கணும், உன்னோட தேவைகளையும் நீ தான் பூர்த்தி செஞ்சுக்கணும். உன் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் விலைமதிப்பற்றது, அதை அளவறிஞ்சு தேவைக்கேற்பதான் உபயோகிக்கணும். இது எல்லாத்துக்கும் சம்மதம்னா என் கூட நீ பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொல்றாரு அந்த துறவி. இதை கேட்ட அரசரும், சரி இவர்தான் பெரிய மகானாச்சே, நிச்சயமா நம்மளோட இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை சொல்லுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில துறவி சொன்ன விஷயங்களுக்கு சம்மதம் தர வச்சு அவர் கூட பயணத்தையும் தொடர்றாரு. பயணத்தோடைய முதல் நாள் அரசருடைய மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இவரோ பெரிய மகான், நமக்கு அருள் கொடுப்பாருன்னு பார்த்தா இப்படி அவர் கூட பயணம் பண்ண சொல்லிட்டாரே, இத்தனை நாட்களா இவர் இந்த காட்டுக்குள்ள எப்படி தனியா இருந்தாரு? அவரோட தேவைகளை அவரே பூர்த்தி செஞ்சுக்கிறாரா, இல்ல இவரோட தேவைகளை பூர்த்தி செய்ய சிஷ்யர்கள் யாரும் இருக்காங்களா? நாமளும் நம்ம நாட்டை விட்டு வந்து கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேல ஆகுது. அரசவையில மந்திரி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரோ தெரியல, நாட்டு மக்கள் எல்லாம் பசி பட்டினி இல்லாம இருக்காங்களான்னு தெரியல. இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் அவருக்குள்ள வந்து போகுது. தேவையில்லாத சிந்தனைகளும் கேள்விகளும் அரசருக்குள்ள புகுந்து துறவி கிட்ட நிறைய கேள்விகளை கேட்கும்படி தூண்டுது. ஆனாலும் துறவி வார்த்தைகளை அளந்து பேசணும் அப்படின்னு சொன்னதால எந்த கேள்விகளும் கேட்க முடியாம தனக்குள்ளேயே இந்த கேள்விகள் எல்லாத்தையும் கேட்டபடி ஒருவித குழப்பத்தோடவே இருக்காரு. அந்த நாள் முடிஞ்சு இரவும் வந்துருச்சு. அரண்மனையில இருந்ததை விட இந்த காட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய துறவி பக்கத்துல இருக்கும்போது தன் மனசு அமைதி இல்லாம ஏதோ ஒரு போராட்டத்தோட இருக்கிறத நினைச்சு கோபத்தோடவும் எரிச்சலோடவும் இருக்காரு. ஆனாலும் துறவி கிட்ட எதையும் வெளிக்காட்டாம அன்றைய இரவை கழிக்கிறாரு. மறுநாள் விடியுது. அந்த காட்டுக்குள்ள தன்னோட உணவை தேடி போறாரு அந்த அரசர். தூரத்துல ஒரு நீர்வீழ்ச்சி தெரியுது. அந்த நீர்வீழ்ச்சியின் சத்தத்தை உணர ஆரம்பிக்கிறாரு அந்த அரசர். அந்த சத்தம் கேட்கும் திசையை நோக்கி போறாரு. அந்த நீர்வீழ்ச்சியின் அழகுல மெய் மறந்து போறாரு அந்த அரசர். குளிர்ந்த காத்து, அருவியின் சத்தம், பறவைகளின் ஓசைன்னு இது வரைக்கும் அவர் கண்டிராத ஒரு அனுபவத்தை உணர்றாரு. இன்னைக்கு முதல் நாள் மாதிரி அவர் மனசுக்குள்ள எந்தவித கேள்விகளும் ஓடல. தனிமையில இயற்கையின் அழக ரசிக்க ஆரம்பிக்கிறாரு. அன்றைய நாள் முழுதும் இவருக்கு இப்படியே கடந்து போகுது. அன்று இரவும் முதல் நாள் மாதிரி இல்லாம ஏதோ ஒரு வித்தியாசத்தை உணர ஆரம்பிக்கிறாரு. இப்படியே மீதி இருக்க நாட்களையும் இயற்கையை ரசித்தபடியே மரம், செடி கொடி அசைற சத்தங்கள், நீர்வீழ்ச்சியின் ஓசை, பறவைகளின் ஓசைன்னு அவருடைய நாட்கள் அமைதியான முறையில நகர ஆரம்பிக்குது. இத்தனை நாட்களா அந்த துறவி அமைதியான முறையில தியானம் பண்ணிக்கிட்டு இருந்ததை பார்த்த அரசரோ, நாமளும் அந்த துறவி மாதிரி அமைதியா இப்படி உக்காந்தா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. உடனே ஒரு அமைதியான இடத்துக்கு போய் ஒரு மரத்துக்கு கீழே போய் உட்கார்றாரு. உட்கார்ந்தபடியே அந்த இயற்கையின் அழக ரசிச்சுக்கிட்டு இருக்காரு.
கொஞ்ச நேரத்துல தன்னோட கண்களை மூடி அந்த இயற்கையின் சத்தத்தை தன்னோட காதுகளால ரசிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த அமைதியான சத்தம் அவருக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அவருக்குள்ள ஏற்பட்ட இந்த மாற்றத்தை அவர் மெல்ல மெல்ல ரசிக்கவும் ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி அமைதியா உட்காரும் போதெல்லாம் தன்னோட மனசு லேசாகிறத உணர ஆரம்பிச்சாரு. அந்த உணர்வு பிடிச்சதால மீண்டும் மீண்டும் அதை செய்ய ஆரம்பிச்சாரு. தான் செய்யறது தியானம் தான் அப்படிங்கறது தெரியாம மீதி இருக்கக்கூடிய நாட்களும் ஆழ்ந்த தியானத்துக்கே போறாரு. அவர் மனசுல இருந்த அழுத்தங்கள், குழப்பங்கள், இரைச்சல்கள், கோபங்கள்னு எல்லாமே தன்னை விட்டு போறத உணர ஆரம்பிக்கிறாரு. உண்மையான அமைதிய அனுபவிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த அமைதியை ரசிச்ச அரசர் கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிக்குது. தன்னோட கண்ணீரை தொடச்சபடியே அந்த துறவிய பாக்குறதுக்காக வேக வேகமா போறாரு. மதிப்பிற்குரிய துறவியே, முதல் நாள் நான் என்னோட பிரச்சனைகளை சொல்லி அதற்கான தீர்வை கேட்கும் போது என் பிரச்சனைக்கான தீர்வு எனக்குள்ளதான் இருக்குன்னு சொன்னீங்க. அன்னைக்கு நீங்க சொன்னதை என்னால புரிஞ்சுக்க முடியல. ஆனா இன்னைக்கு அமைதியின் ஆற்றல் என்ன அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு பெரிய விஷயத்தை எனக்கு புரிய வச்சதுக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொல்லி அரசர் துறவிய வணங்கியபடி நிக்கிறாரு. உடனே துறவி அரசரை பார்த்து, இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? உன் மனசுல இருந்த குழப்பங்கள், சஞ்சலங்கள், கோபம் இதெல்லாம் உன்னை விட்டு போனதை எப்படி உணர்ற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அரசர் துறவிய பார்த்து சொல்றாரு, துறவியாரே, அரண்மனையில இருக்கும்போது நான் அதிகம் பேசிக்கிட்டே இருப்பேன். என்னை சுத்தி நடக்கிற விஷயங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். என்னை சுத்தி இருக்க எல்லாரையும் ஏதாவது ஒரு விஷயங்கள்ல குறை சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்னோட சந்தோஷம் மத்தவங்க கிட்ட இருந்து வரும்னு சொல்லி ரொம்பவும் எதிர்பார்ப்போட இருந்தேன். அந்த எதிர்பார்ப்பு நான் செய்யற வேலையில என்னால கவனத்தை செலுத்தவே விடாது. என்னோட வேலைகளை சரியா செய்யாததால எல்லாத்துலயுமே தோல்விகளை தான் கண்டேன். அதனால சந்தோஷம் என்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சது. அது எல்லாமே எனக்குள்ள ஒரு கோபமா உருவாக ஆரம்பிச்சது. யார பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் கோபம், எரிச்சல், இல்ல எதை பத்தியாவது யோசனை, குழப்பம்னு இருப்பேன். இதனால எதிர்மறையான எண்ணங்கள் என்னை சுத்தி வர ஆரம்பிச்சது. அந்த எதிர்மறையான எண்ணங்கள் எனக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா ஊடுருவவும் ஆரம்பிச்சது. உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்த பதினஞ்சு நாட்கள் என் வாழ்க்கைய இப்படி மாத்தும்னு நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. இத்தனை நாட்களா நான் எவ்வளவு தப்பா வாழ்ந்திருக்கேன்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அமைதியின் தியானத்தின் சக்தி என்னங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். தியானத்தை கட்டாயப்படுத்தி செய்ய வைக்க முடியாதுங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். அத உள்ளிருந்து உணர்ந்தா மட்டும்தான் தியானத்தை சரிவர செய்ய முடியுங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையாவே இறைவன் இருக்காரா இல்லையாங்கிறது தெரியாது, ஆனா இந்த அமைதி தான் இறைவன் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். இனி என்னோட வார்த்தைகளை தேவையில்லாம உபயோகிக்கவும் மாட்டேன். கோவத்தால எனக்கு கிடைக்க இருக்க வாய்ப்புகளை தவற விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து விடை பெறாரு அந்த அரசர். நாமளும் நம்ம வாழ்க்கையில தேவையில்லாம கோவப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளால அடுத்தவங்களை காயப்படுத்துறது மட்டும் இல்லாம நம்ம சந்தோஷத்தையும் நாமளே குறைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
அமைதிங்கிறது நம்ம பிரச்சனைக்கான தீர்வு மட்டும் இல்ல, நாம யாருங்கிறதையே நமக்குள்ள உணர வைக்கக்கூடிய ஒரு ஆயுதம். எப்ப தேவையோ அப்ப மட்டும் வாய் திறந்து பேசி பாருங்க. அது நம்மள சுத்தி இருக்க முக்கால்வாசி பிரச்சனைகளை குறைக்கும். சில பேரு பேசிதான் பிரச்சனைகளை தீர்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி பேசுறது மூலியமா அந்த பிரச்சனைகள் இன்னும் விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தேவையான இடத்துல மட்டும் பேசுங்க, தேவைப்பட்டா மட்டும் பேசுங்க, தேவையான வார்த்தைகளை மட்டும் பேசுங்க, தேவையான நபர்கிட்ட மட்டும் பேசுங்க. இனி உங்களுக்குள்ள கோபம் வரும்போதெல்லாம் உங்களை நீங்களே தனிமையில உணர ஆரம்பிங்க. பாட்டு கேட்கலாம், இல்ல எங்கேயாவது அவுட்டிங் போகலாம், இல்ல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.